ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் இன்றைக்கி ஒரு குட்டி அறுவடை இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். ஸோ பச்சை மிளகா வந்து நம்ம செடியில் வந்து கொஞ்சம் ஒரு செடி மட்டும் நல்லா காய்ச்சிட்ருக்கு. ஸோ அந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட பச்சை மிளகாய் இருந்துச்சு. ஸோ நான் அதை இதை எடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கீரை கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ கீரையும் நான் எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தக்காளி இருந்துச்சு. ஸோ அதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் என்னோடய அறுவடை. ஸோ எல்லோரும் பாருங்கள், நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் இவ்வளோ வந்திருக்கு. ஸோ நான் அதை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ எப்படி வைக்கிறதுன்றது ஃபுல் வீடியோவில் இருக்குது, போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மண்கலவை எப்படி நான் ரெடி பண்ணுறேன் எல்லாமே வந்து ஃபுல் வீடியோவில் நான் வச்சுருக்கேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு போட்ட ஃபுல் வீடியோவில் எல்லாமே டீட்டெயில்ஸ் நான் சொல்லிட்டேனால இப்போ ஃபர்தராக போடுற வீடியோஸ்லலாம் எதுவும் நான் சொல்கிறதில்ல. ஜஸ்ட்டு வந்து வீடியோ மட்டும் எடுத்து காமிக்கிறேன் என்னென்னலாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி எப்படிலாம் வைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு உங்கள் மாடி தோட்டத்தில். ஸோ அதுக்காக நான் இதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.